அரிசிக்காடு அச்சு வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பார். ஓலையூர் மூக்கன் மலரார் மாடு. முதலமைச்சர் சார்பாக வடக்கு மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
பாப்செட் கல்லூரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தம்பி, ஒரு நிமிஷம்.
பாப்செட் காலேஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
அரிசிக்காடு அச்சுக்கு வந்த மாடு ஓலையூர் மூக்கன் மலரார் மாடு. மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அரிசிக்காடு அச்சு வழங்கும் ஒரு சைக்கிள். எல்லாரும் வெளில போயிருங்க பிரதர், எல்லாரும் வெளில போயிருங்க. மாட்டுக்கு மூணு பேர் வரணும். அழகுடா, அற்புதம்டா. ஐயோ அப்ப தெரிக்க விடுது. மாட்டோட ஓனர் வந்து சூப்பர் மாடு. ஓலையூர் மூக்கன் மலரார் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் வந்து சைக்கிளும் சிறப்பு ரொக்க பரிசும் வாங்கிட்டு போங்க. சதீஷ் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. புடி பாரு, தொட்டு பாரு. அழகு, சூப்பர் மாடு.
வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அருமையான
ஐயோ, என்ன பார்த்தனே இருக்கிற சதையெல்லாம் உரியிற போது நீ வேற உருட்டு கட்ட மாதிரி இருக்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
குடி ஆட்டோ ஆறுமுக மாடு ஒரு குக்கரு.
ஒரு குக்கரு.
ஒரு குக்கரு சார்பாக ஒரு குக்கர்.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது.
வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
மாண்புமிகு
மாத்தூர் பாலச்சந்தர் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடடா அடடா. கே கே செல்லப்பாண்டியன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வடக்கு மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மேசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கே கே செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு பரிசு சொல்லுங்க. திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முகம் மாடுப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டுப்பார்.
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில். வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில்.
சூப்பர், தொட்டுப்பார். ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முகம் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஜி ஆர் கார்த்திகனுடைய செயலாளரும் தென்னலூர் திரு பழனியப்பன் அவர்களையும் மற்றும் அத்தனை பேரையும் வருகை முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களையும் ஆரப்பட்டு வெள்ளை குருஸ் மணி மாடு.
உள்ள இருக்க மாட்டுக்கு A1 கலக்கல் சார்பாக ஒரு A1 கலக்கல் சார்பாக ஒரு சுந்தர பாண்டியன் சார்பாக ஒரு குக்கர். சுந்தர பாண்டியன் சார்பாக ஒரு குக்கர்.
மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வடக்கு மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. இன்ஸ்பெக்டர் செந்தில் கொஞ்சம் தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு குக்கர்.
சூப்பர், அருமையான மாடு.
ஒரு குக்கர்.
தம்பி ஒரு வாட்டி பரிசு சொல்லிட்டு விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு தொட்டுப்பார், தொட்டுப்பார். வீரரா காலை என்பதால் தொட்டுப்பார், தொட்டுப்பார். மண்டையூர் அலற மாதிரி சும்மா அருமையா அற்புதமா ஜல்லிக்கட்டு சிறப்பா போயிட்டு இருக்கு. இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையில் நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய வடக்கு மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டியன் அவர்களும், திரு தென்னலூர் திரு பழனியப்பன் அவர்களும், ஒன்றிய பெருந்தலைவர் திரு சத்யசீலன் அவர்களும் வருக வருக நண்பர் வரவேற்று. சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. பரிசு சொல்லுங்க தம்பி. அருமையான மாடு. மாபெரும் வி எம் சேகர் பிரகாஷ் வேல்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிவிபி குரூப் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் உள்ள இருக்க மாட்டுக்கு.
தொட்டு பாரு வீரரா காலை பத்திர புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய மண், நம்மளுடைய ஊர் மேசங்கி நாட்டை சேர்ந்த மண்டையூர் கிராமம் என்பது பழமையான ஊர். மண்டையூர் தலைவர் மயில் பாலமுருகனுக்கு அந்த மாடு. துவாக்குடி கேசவன் சேவலப்பா. தம்பி பேர் சொல்லணும், பரிசு சொல்லு தம்பி. துவாக்குடி கேசவன் சேவல.
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு நடக்குது.
கொஞ்சம் மாட்டோட ஓனர் வெளில போங்க, மாட்டோட ஓனர் கொஞ்சம் தள்ளி போங்க. A1 கலக்கல் பாய் சார்பாக ஒரு அயன் பாக்ஸ் பரிசு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒன்றிய பெருந்தலைவர் மூப்பி மாச தொட்டு பாரு, அருமையான மாடு. முடிஞ்ச புடிச்சு பாரு. ஒன்றிய பெருந்தலைவர் மூப்பி மா சதீசீலன் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
சுதீஷ் வீரேஷ் வழங்க ஒரு வெள்ளி காசு. அருமையான மாடு.
ஐயா என்ன பார்த்தனே, இருக்கிற சதையெல்லாம் உருயிற போது நீ வேற உருட்டு கட்ட மாதிரி இருக்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பரிசு மண்டையூர் அச்சிக்கு வந்த மாடு நவல்பட்டு மானா பாரதி மாடு. 30 இன்ச்சு LED TV. Mandaiyur Vinothan அச்சு வழங்கும் ஒரு LED TV. தொட்டு பாரு, அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு. KRN Bose ஒன்றிய பெருந்தலைவரும் சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. எல்லை கொடி தாண்டி பிடிக்கக்கூடாது, விட்டு தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, தெறிக்க விட்டுருச்சு. தமிழ்நாடு மாடு அச்சுக்கு வந்த மாடு. அச்சு வழங்கும் ஒரு LED TV.
Mandaiyur ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
சின்னவர் உதயநிதி சார்பாக கே கே செல்லப்பணியிலும் சிறப்பு ரொக்க பரிசு. மண்டையூர் அச்சுக்கு வந்த மாடு, மண்டையூர் அச்சுக்கு வந்த மாடு LED TV ஒண்ணு. வடுகப்பட்டி பழனி ஆண்டி மாடு, வடுகப்பட்டி பழனி ஆண்டி மாடு. மாடு பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. என்ன மேல இறங்கி மாடை பொறுத்தவரை ஐயோ அப்பா, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு பாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கே கே நகர்
பாப்செட் காலேஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மண்டையூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
மண்டையூர் அச்சு வழங்கும் ஒரு LED TV. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டைனிங் டேபிள் கணேஷ் கருப்பையா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பாலமுருகன் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி எதுக்கு நிக்கிறீங்கன்னு தெரியல, நீங்களே ஆளை சேர்த்து பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள்.
வண்டி மருத்துவ நவநீதன் சார்பாக ஒரு குக்கர்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நாட்டார் மாடு
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில்.
பொடி பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. ரோஜா பூ குலுங்க குலுங்க சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்ற மாடு. அச்சு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. கே புதூர் சரவணன் மாடு. மாடு ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது, திருமணக்கு அப்புறம் பிடிக்கணும். கே புதூர் சரவணன் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடு. மண்டையூர் அச்சு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட செயலர் கே கே
சார்பாக ஒரு கட்டில்.
பிடிச்சு பாரு, தொட்டு பார். GR Karthik மாடு. வேங்கையன் பா, வேங்கையன் தொட்டு பார், தொட்டு பார். தயவு செய்து மாட்டுக்கு 3 பேர் மேல விளையாடுறீங்க, தயவு செய்து பிளீஸ்.
அருமையான மாடு நடந்து பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார்.
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில். பாப்செட் காலேஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
ஏ தம்பி வாழ பிடிக்க தம்பி.
பாப்செட் காலேஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
என்னங்க இது? ஏங்க என்னங்க இது? ஏங்க ஒரு ஒரு மாட்டுக்கு 100 பேர் வர்றீங்க.
சிவிபி நண்பர்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவிபி நண்பர்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பன் சிறப்பு ரொக்க பரிசு.
A1 கலக்கல் பாய் சார்பாக ஒரு அயன் பாக்ஸ். A1 கலக்கல் பாய் சார்பாக ஒரு அயன் பாக்ஸ்.
ஆறுமுகம் பூசாரி பாலடியன் கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு.
சுதி
ஒன்றிய கவுன்சிலர் வீரம்பட்டி பன்னீர் மாடுப்பா. மண்டையூர் ஒன்றிய கவுன்சிலர் வீரம்பட்டி பன்னீர் மாடு. வடக்கு மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
பாலடி கருப்பு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாலடி கருப்பு கோயில் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மண்டையூர் ஒன்றிய கவுன்சிலர் வீரம்பட்டி பன்னீர் மாடுப்பா. ஐயா என்ன மாட்டுக்கார கொம்ப பிடிக்கிறாப்லையே. ஒன்றிய கவுன்சிலர் வீரம்பட்டி பன்னீர் மாடு சரியா தீனி வைக்கல போல இருக்கு. அவன் அதனாலதான் போடுது. குளிச்சியா காலையில அப்படின்னு போடுது.
சுந்தரபாண்டியன் வழங்க ஒரு குக்கர். இந்த கமிட்டி டீச்சர் போட்டாங்க முதல்ல வெளில போங்க.
ஒன்றிய கவுன்சிலர் மண்டையூர் ஒன்றிய கவுன்சிலர் வீரம்பட்டி வீரரா காலன் பார்த்தலாம்.
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில். உள்ள இருக்க மாட்டுக்கு வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில். A1 கலக்கல் பாய் சார்பாக ஒரு அயன் பாக்ஸ்.
லட்சுமணன் லெக்கையா பாண்டார் மாடுப்பா.
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில். A1 கலக்கல் பாய் சார்பாக ஒரு அயன் பாக்ஸ். பாப்செட் காலேஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடியா மாடு.
ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் சார்பாகவும் சிறப்பு
மண்டையூர் MD Murugesan மாடு. பசுமலைப்பட்டி PR Prabha மாடு. GR Karthik சார்பாக ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அப்பா திரு ராமமூர்த்தி GR Ramamurthy அவர்கள் என்பது வருகிறவர்கள் வரவேற்கின்றோம்.
பாப்செட் காலேஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
பசுமலைப்பட்டி PR பிரபு மாடு.
ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
அருமையான மாடு.
பாலமுருகன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
மாடு வெற்றி பெற்று தொட்டு பாரு. ஒரு தங்க காசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பாக GR கார்த்திகனுடைய அப்பா திரு GR Ramamurthy அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. வீரரா காலையில் பார்த்துறான். ஆறு அருமையான மாடு தொட்டு பாரு.
ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பாலமுருகன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
நல்லூர் RV Maran Mandaiyur Senthil சோதரி இருக்கும் இந்த மாடு. அருமையான வீரர் வீரர்.
மகேந்திரன் வழங்கும் ஒரு குக்கர்.
விழா கமிட்டி அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள அத்தனை பேருக்கும் வருகை வருகை வரவேற்கிறோம். RJ live போட்டு RJ Rajesh அவர்களுக்கு நன்றி. பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாடும் நல்ல மாடு. மாட்டோட ஓனர் வந்து காமாட்சி வேலைக்கு வாங்கிட்டு போங்க.
இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடு. இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடுப்பா.
மண்டையூர் ஒன்றிய கவுன்சிலர் வீரம்பட்டி பன்னீர் சார்பாக வலதாரிப்பட்டி குட்டார் குரூப் மூக்கைய மங்களர் மாடுப்பாங்க.
வேதா குரூப் சார்பாக ஒரு கட்டில்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.